Protein fibre அதிகமுள்ள சோயாபீனை யூஸ் பண்ணி இது வரைக்கும் நீங்கள் கிரேவி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இப்படி ஒரு ரெசிபியானு எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு steam food தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். Welcome to A V D Kitchen. Four hours ஊற வச்ச ஒரு கப் அளவு ஒயிட் சோயாபீன் எடுத்திருக்கேன். தண்ணியை இருத்துட்டு சோயாபீன் மட்டுமே குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் நாலுலேருந்து ஆறு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது சோயாபீன் வெந்து கிடச்சிருக்கு. தண்ணியை இருத்துட்டு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் சேர்த்துட்டு கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு புட்டு மாதிரி இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவு பொடிச்ச வெல்லம், கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற அளவு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. பாகுபதம் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த வெள்ளை தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். வெள்ளை தண்ணி கூட அரைக்கப்பளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது வந்து டெசிகேட்டட் கோகோனட். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோயாபீன் மிக்ஸையும் உள்ளே ஆட் பண்ணி எல்லாத்தையும் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது இமீடியட்டாக திக்காயிடும், ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை. எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லாவே கம்பைன் ஆகணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான தண்ணீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் கிடைக்கிற kolukattai மாவு, இடியாப்ப மாவு யூஸ் பண்ணலாம். இல்லை நார்மலாக வீட்டில் இருக்கிற அரிசி மாவையும் யூஸ் பண்ணலாம். தண்ணி மட்டும் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி kolukattai சாஃப்டாக இருக்கும். தண்ணீர் வந்து முக்கால் கப்பில் இருந்து ஒன்றேகால் கப் வரைக்கும் தேவைப்படும். தண்ணியுடைய மெஷர்மெண்ட் வந்து அரிசி மாவுடைய குவாலிட்டியை பொறுத்து மாறும். நான் இப்போது ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு இதே மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக ஹீட்டாக இருக்குது. இப்போ அழுத்தம் கொடுத்து மாவு நல்லா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி சாஃப்டாக மாவு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டையும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போது மாவும் பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து தட்டையாக தட்டி இதில் பூரணத்தை நிறைய வச்சுக்கோங்க. உங்களுக்கு செய்யும் போதே தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு விருப்பம்னா எப்பயும் போல் ஸ்டஃபிங் kolukattai மாதிரி நீங்கள் சைடாக கூட ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
இட்லி பாத்திரம் அப்படிலாம் கடாயில் தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறமா இதே மாதிரி இட்லி தட்டில் வச்சு இதை இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எப்பயுமே கிரேவி பண்ணியே போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி சோயாபீனை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். புரதமும் ஃபைபர் விட்டமின்ஸும் இந்த ரெசிபியில் தேவையான அளவு இருக்குது. kolukattai வெந்துருச்சு. பத்து நிமிஷம் விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை எடுங்க. அப்படி இல்லைன்னா kolukattai உடஞ்சிரும். பத்து நிமிஷம் ஆற விட்டாச்சு. நல்லா சாஃப்டான சோயாபீனில் பண்ண kolukattai ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.